सद्गुरुनाथ महाराज की जय। ஜெய ஜெய குருநாதா! ஶரணம் ஜெய ஸத்குருநாதா! ஜெய ஜெய க்ருஷ்ணப்ரேமிகரூபா! ஜெய ஜெய குருநாதா! ஶரணம் ஜெய ஸத்குருநாதா! ஜெய ஜெய குருநாதா! ஶரணம் ஜெய ஸத்குருநாதா! ஜெய ஜெய மதுரமுரளீதரஸ்ரீ ஜெய ஜெய குருநாதா! ஶரணம் ஜெய ஸத்குருநாதா! அபயமளித்திடுவாய்! ப்ரபுவே! அள்ளியணைத்திடுவாய்! அபலைகளாகி நின்றோம் கலியில் உனையன்றி கதியுமுண்டோ!..(ஶரணம்) ஜெய ஜெய குருநாதா! கனிவுடன் நோக்கிடுவாய்! அழகே! பூவாய் சிரித்திடுவாய்! திருவாய் மலர்ந்திடுவாய்! திருவே! ஶீதள பாஸ்கரனே!..(ஶரணம்) ஜெய ஜெய குருநாதா! அழகின் அணிவிளக்கே! க்ருஷ்ணப்ரேமையின் ஒளிவிளக்கே! எம் பாக்யத்தின் மணிவிளக்கே! ஸ்ரீகிருஷ்ண பக்தியை அருள்பவரே!..(ஶரணம்) ஜெய ஜெய குருநாதா! போதனை ஏதுமில்லை! எமக்கோ ஸாதனை பலமுமில்லை! வேதனை அகற்றிடுவாய்! ஸாதனை உனைவிட ஏதுமுண்டோ!..(ஶரணம்) ஜெய ஜெய குருநாதா! பாகவத அமுதூட்டி அன்பாய் ராமாயணம் புகட்டினாயே! கீதையின் நாயகனே! குருவே! அருமையில் அருமையன்றோ!..(ஶரணம்) ஜெய ஜெய குருநாதா! எப்பிறப்பெடுத்தாலும் துணைநின் நினைவே வேண்டிடுவோம்! குருஸ்மரணைக்கு ஈடுண்டோ உலகில் ஈடிணையற்றவரே!..(ஶரணம்) ஜெய ஜெய குருநாதா! ஆசையில் மூழ்கமாட்டோம்! பெருங்கடல் மோகத்தை தாண்டிடுவோம்! கோபத்தை கடந்திடுவோம்! படகாம் நின் திருவடி துணையுண்டே!..(ஶரணம்) ஜெய ஜெய குருநாதா! திடமான பக்தியுண்டு! பலனில் கருத்தில் பணியுமுண்டு! ஞானமும் விளையும் இங்கு துணை நின் கடைக்கண் பார்வையன்றே!..(ஶரணம்) ஜெய ஜெய குருநாதா! தேவலோகம் நிலையுமில்லை! பிரம்ம பட்டமும் ஸ்திரமில்லை! லோகசுகம் காணல் நீரே குருவே! அழியாத செல்வமன்றோ!..(ஶரணம்) ஜெய ஜெய குருநாதா! குருநாதர் சர்வ வியாபி! மனமே தத்துவம் உணர்ந்திடுவாய்! ஜீவனை கரையேற்ற ஹரியே குருவுரு கொண்டாரே!..(ஶரணம்) ஜெய ஜெய குருநாதா! ஆனையை காத்தாயே! காட்டில் துருவனை அணைத்தாயே! அஜாமிளன் உய்ந்தானே! நாரண என்னை கைவிடுவாயோ!..(ஶரணம்) ஜெய ஜெய குருநாதா! நரஜன்மம் அளித்தாயே! உன்னையே பாடிடச் செய்தாயே!
புருஷோத்தமர் நீரே பாடிடும் ஆனந்தன் பாக்கியமே!..(ஶரணம்) JAYA JAYA GURUNATHA! ஜெய ஜெய குருநாதா! ஶரணம் ஜெய சத்குருநாதா! ஜெய ஜெய க்ருஷ்ணப்ரேமிகரூபா! ஜெய ஜெய குருநாதா! ஶரணம் ஜெய சத்குருநாதா! ஜெய ஜெய குருநாதா! ஶரணம் ஜெய சத்குருநாதா! ஜெய ஜெய மதுரமுரளீதரஸ்ரீ ஜெய ஜெய குருநாதா! ஶரணம் ஜெய சத்குருநாதா! ஶரணம் ஜெய சத்குருநாதா! கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்த கோவிந்தா! சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்! ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய்! ராதே கிருஷ்ணா.